என்ன பச்சிக்கிளி?
நேற்றுக்கு யாரோ அத்தைக்கிட்ட அந்த அளவுக்கு பேச்சு பேசிட்டு இருந்தாவோ, நான் வரமாட்டேன் வரமாட்டேன் மறி குழந்தை வீட்டுக்கு வரமாட்டேன்னு மறுப்பா பேசிட்டு இருந்தாவோ. ஆனா இன்னைக்கு என்னடா மைனர் மாதிரி பட்டு வேட்டி சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு கழுத்துல செயினை போட்டுக்கிட்டு கையில கந்தாவா பேசெட்லாம் போட்டுக்கிட்டு இருக்கியலே, அதையும் பார்த்துட்டு இருக்கேன். நேற்றுக்கு வரமாட்டேன்னு சொன்னவரை ஆளையே காணமாக்கும். அந்த மாதிரி ஆளு நீங்க யாராச்சும் பாத்தீங்க?
இங்க பாரு பச்சிக்கிளி, கடுப்பு ஏத்தாத சொல்லிவிட்டேன். நான் தான் வரமாட்டேன்னு சொன்னேன். நீ அம்மாவோட பிடிவாதமா வாங்க வாங்கன்னு பேசிட்டு கிடக்கியே. நான் தான் சொன்னல வரமாட்டேன்னு, நீங்க தானே வந்தே ஆகணும்னு சொன்னீங்க. இப்போ என்ன கிண்டல் பண்ற?
சரிங்க, கோச்சிக்காதீங்க. அவங்க சிம்பிளா வீட்லயே தாலி பிடிச்சி கோக்குத்து வச்சிருக்காங்க. நாம தான் சொந்தமா சொல்லிக்கிறதுக்கு இருக்கோம். நாமளும் போலனா அதுக்கப்புறம் நல்லா இருக்காதுல்ல. அவங்க நம்மள தானே தப்பா நினைப்பாவோ. அதுவும் இல்லாம அந்த பொண்ணு என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம போகாம இருந்தா அவங்க சைட்ல இருந்து யாருமே வரலையேன்னு நினைச்சு அந்த பொண்ணு வருத்தப்படும்ல. நம்ம போனோம்னா கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். அதை தான் அத்தை நினைக்கிறாவோ. அதுக்காக தாங்க சொன்னேன். நம்ம என்ன போயிட்டு அங்கனவே இருக்க போறோம். போய் சத்தனா இருந்துட்டு அப்புறம் சத்தம் இல்லாம திரும்பி வந்துட்டு போறோம்.
மதியாதே தலைவாசல் மிதியாதேன்னு அந்த காலத்துல ஒரு பழமொழி உண்டு தெரியுமா?
ஆஹா, என்ன செய்தார் ஒருத்தர் அவனானும் நன்மையும் செய்து ஒரு திருக்குறள் இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா?
இங்க பார்ட்டி ஏட்டிக்கு போட்டிக்கு பேசிருக்காது சொல்லிவிட்டேன். இதுக்கப்புறம் கோவம் வந்துச்சு நான் எப்படி இருப்பேன் எனக்கே தெரியாது. அதான் நீங்க சொன்ன மாதிரி கிளம்பி நிக்கல. அப்புறம் என்ன கேள்வி? ஆ,
அதெல்லாம் யாரும் உங்களை எந்த கேள்வி கேட்கல சாமி. முதல்ல என்ன காப்பி குடிக்க, சட்டு புட்டுன்னு கிளம்பணும்னு அத்தை உங்களை சொல்ல சொன்னாவோ.
இவ்வளவு காலையிலே கிளம்பணுமா? காலங்காலத்துல ஒரு டிஃபன் கூட கிடையாதா?
கோவப்படாதீங்க. காலையிலே போனோம்னா தானே நல்ல நேரம் முடியறதுக்குள்ள எல்லாத்தையும் தாலியில வந்து கோத்து அந்த பொண்ணு கழுத்துல போட முடியும். அதனாலதான் அத்தை வந்து சட்டு புட்டுன்னு விடிஞ்சது பொழுதுமே கிளம்பணும்னு சொன்னாங்க. போற வழியில சாப்பிட்டா போச்சு. ஏன் போற இடத்துல உங்களுக்கு விருந்து வைக்க மாட்டாவளா?
ஆமா, பொல்லாத விருந்து. அந்த விருந்துல நான் சாப்பிடுற மாதிரி இல்ல. அங்க வந்து இதை செய்ய அதை செய்ய என்ன யாருமே தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். உங்களுக்கோசரம் தான் வரேன். வந்துட்டு நான் ஒழுங்கா ஒரு வாரமா உட்காந்துட்டு உடனே வந்துருவேன். அப்படியா?
சரிங்க, நீங்க காப்பி குடிங்க.
அது சரி, நீ என்ன மண்டையில பூ வைக்காம இருக்க? பூ வைக்கலாம்ல?
புடவை மட்டும் தான் மாத்திட்டு வந்தேன். முதல்ல இன்னும் ரெடி ஆகலையே, போய் ரெடியாக தான் போறேன். நீங்க காப்பி குடிச்சிட்டு வாங்க, நான் அதுக்குள்ள கிளம்பி நிப்பேன். ஆ, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்துட்டு பாருங்க. இந்த பட்டி வெட்டி சட்டியில நீங்க அப்படியே பாக்குறதுக்கு ராஜாவாட்டம் நல்லா மாப்பிள்ளை மாதிரி நல்லா அழகா இருக்கீங்க.
அடிப்பாவி மவளே, புருஷனை ஓரத்துல சைட் அடிச்சுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி ஓடுறா பாரு. இரு இரு, உனக்கு அப்புறம் இருக்கு.
இந்த தாலி பிடிச்சி கோக்குற பம்சனுக்குள்ள அப்பாவை எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன்னு அன்னைக்கு தாத்தா சொன்னாரே, அவரு கூட சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் அவங்க எதுவுமே பேசல. அப்பாவும் வீட்டுக்கு வரல. இப்ப என்ன பண்றது? மனசெல்லாம் ஒரே கஷ்டமா இருக்கு. மத்தவங்க முன்னாடி சொந்த பந்தம் இல்லாத மாதிரி இருக்கு. இப்ப என் சைடுல இருந்து யாருமே வரமாட்டாங்களே. தாலி பிடிச்சு கோக்க வரவங்களா பொண்ணு வீட்டு சைடுல யாரும் இல்லையான்னு கேட்டா நான் என்ன பண்ணேன்? எம்மாடி மறிக்குழந்து. அத்தை சொல்லுங்க அத்தை, நீங்க எப்ப வந்தீங்க? இப்பதாம்மா வந்தேன். இந்த இந்த பாலை குடி. பாலா? இல்ல அத்தை, எனக்கு எதுவும் வேண்டாம். அப்படி சொல்லாதம்மா. இன்னைக்கு தாலி பிரிச்சு கோக்குறாவுல, அதனால நீ எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கணும் பாத்துக்க. வெறும் வயித்தோட இருந்தா நல்லா இருக்காதுல. அதனால இந்த பாலை குடி. தாலி பிரிச்சு கொடுத்தது சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறமாட்டிக்கு சாப்பிடலாம், சரியா? அது வரைக்கும் நீ பசி தாங்கணும்ல, அதுக்காக தான் உனக்கு இந்த பால் ஆத்தி கொண்டாந்துருக்கேன். இந்த கொஞ்சமா குடி, வேண்டான்னு சொல்லாத. இந்த வெறும் வயித்தோட இருக்காது, சரியா? இந்த குடி.
என்னது, தாலி பிரிச்சு கோக்குறதுக்கு நான் சாப்பிடாம இருக்கணுமா? அது சரி. ஆமாம்மா, இதுல சம்பிரதாயம்ல, விரதம் இருந்து சாமி கிட்ட வேண்டிக்க, இந்த வீட்டுல இருந்து நல்லபடியா வாழணும்னு. ஆ சரியா? அதுக்கப்புறமாட்டிக்கு வீட்டுல எந்த வேலையும் நீ செய்ய வேண்டாம். மத்தியானத்துக்கு சாப்பாடு எல்லாமே நம்ம வெளியே ஆர்டர் கொடுத்துருக்கு. காலையிலுக்கும் டிஃபனுக்கு வெளியே ஆர்டர் கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம வீட்டுல அதிகமா இப்போ சொந்த பந்தம் யாரும் வரப்போறது இல்ல. நம்மளை சுத்தி ஒரு நாலு வீட்டுல வந்து சொல்லியிருக்கு. அப்புறமாட்டிக்கு நம்ம வீட்டு ஆளுங்க அம்பிட்டுதியா. அதனால பெருசா எந்த வேலையும் இருக்காது. சாப்பாடு வெளியவே ஆர்டர் கொடுத்துருக்கோம். நீயும் எதையும் வந்து வேலையெல்லாம் எடுத்து போட்டு செய்யாம அமைதியா இரு, சரியா? ம் சரி கத்தே. இந்தா பாலை குடி, சரியா? நான் வரேன், போய் மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும்ல. சரி அத்தை. இன்னைக்கு நான் பட்னி தானா? பரவாயில்ல, இந்த பாலாவது எடுத்து வந்து கொடுத்தாங்களே, இதையாவது குடிப்போம்.
தாத்தா, என்ன தாத்தா எதுக்காக என்ன வர சொன்னீங்க? ஏண்டா பேராண்டி, நான் எதுக்கு வர சொன்னேன்னு உனக்கு தெரியாதா? சொன்னதானே தெரியும். ஏதோ தனியா பேசணும் வர சொல்லிட்டு இப்படி எதுக்கு வர சொன்னு தெரியாதானே கேட்டா நான் என்ன சொல்ல? ஆ, எது வந்தாலும் தெளிவா சொல்லுங்க தாத்தா. ஏண்டா உடனே என்னடா சொன்னி? ஆ, உன் பொண்டாட்டியோட அப்பங்காரனை கண்டுபிடிக்க சொன்னா இல்லையா? தாலி பிச்சு கோக்குறதுக்குள்ள உன் பொண்டாட்டியோட அப்பங்காரனை கண்டுபிடிச்சு கொடுடான்னு சொன்னா இல்லையா? கண்டுபிடி கண்டுபிடின்னு சொன்னா நான் எப்படி தாத்தா கண்டுபிடிக்கிறது? அவர் எங்க போயிருக்காரு என்ன என்ன தெரிய மாட்டேங்குது. அக்கம் பக்கத்துல கூட சொல்ல காணோம். ராத்திரியோட ராத்திரியா துணி முட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கன்னா போயிட்டாரு போல இருக்கு. இப்ப நான் எங்க போனாலும் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஏதோ அவருக்கும் எனக்கும் பழக்க வழக்கம் இருந்தா கூட ஏதோ பக்கத்து வீட்டுக்கு போயிருப்பாரு, இல்ல அவருக்கு ரெண்டு பக்கம் போயிருப்பாருன்னு நினைச்சு தேடலாம். ஆனா அவருக்கு எனக்கும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இது வரைக்கும் இருந்தது இல்ல. எங்க போனாருன்னு எனக்கும் தெரியல. நான் எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்க? என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் விசாரிச்சு தான் வச்சிருக்கேன். ஆனா என்ன பண்றது, எல்லார்ட்டையும் சொல்லி தான் வச்சிருக்கேன். ஒரு பிரயோஜனமும் இல்லையே. அடே பேசாதடா. இது வரைக்கும் நான் சொன்ன சொல்லியும் வாக்கையும் எனக்குமே மீறது இல்லை. உன் பொண்டாட்டி அன்னைக்கு நான் அன்னைக்கு சொல்லி விட்டேன், வா தலைப்பிச்சு கோக்கும்போது உங்க அப்பங்காரு இருப்பாரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபங்க்ஷன் நல்லபடியா கொண்டாடலாம்ட்டு. அது நான் அந்த பொண்ணுகிட்ட வாக்கா கொடுத்தேன். உன்னை நம்பி உன்கிட்ட சொல்லி விட்டுறது பாரு, எல்லாம் என்ன சொல்லணும். இப்ப அந்த ஆள் வரலன்னா அந்த பொண்ணு என்னை பத்தி என்ன நினைப்பா? அன்னைக்கு இந்த தாத்தா அவ்வளவு வாய்க்கிலேயே வீராப்பா பேசினாரே, இன்னைக்கு நம்ம அப்பா வீட்டுக்கே வரலையேன்னு நினைக்க மாட்டா? என்ன தாத்தா நீங்க பேசுறீங்க? அதுல ஒண்ணும் நினைக்க மாட்டா. அவ சொன்னா என்ன, இது என்ன சினிமா படமா சொல்லுங்க? சினிமா வர மாதிரி சீரியல் வர மாதிரி சொன்ன உடனே செஞ்சு முடிக்கிறதுக்கு நிஜத்துல அப்படி ஒண்ணும் நடக்காது. பாத்துக்கிடுங்க, பொறுமையை தான் தேடி கண்டுபிடிக்க முடியும். நீங்க பாட்டுக்கு பொசுக்குன்னு வாயை வச்சு விட்டா அதுக்கு நானா பொறுப்பு? உங்களை யாரு சொல்ல சொன்னா ஒரு வாரத்துல கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்னு? அந்த ஆள் எங்க போனாருன்னு தெரியல. ஒரு வாரத்துல எப்படி நான் போய் கண்டுபிடிக்க? எல்லாம் கொஞ்சம் டைம் ஆகதான் செய்யும், பொறுமை இருக்க. அதான் தாலி பிடிச்சி கோக்குற ஃபங்க்ஷன் வந்தாச்சு இல்ல, மெதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல இந்த விஷயம் முடிட்டோம், அதுக்கப்புறமாட்டிக்கு பொறுமையா அவர் வீட்டுல வச்சு தேடலாம். அது வரைக்கும் இப்ப என்ன எதுவும் சொல்லாதீங்க சொல்லிவிட்டேன். உன்னைய என்ன பண்ண செய்ய, எனக்கு தெரிஞ்சவங்கிட்ட சொல்லியிருந்தா கூட ஏதாவது பண்ணிருக்கலாம் போல. அப்படியா? அப்ப நீங்களே தேடிக்கங்க, நான் போறேன். அடே பேராண்டி நில்றா. பெரியவங்க வயசானவங்க சங்கமனை ஏதாவது ஒண்ணு வச்சிருப்பீங்க, அதுல சொல்லி அவர் பேரை சொல்லி தேட சொல்லுங்க. உங்களை மாதிரி வயசான ஆளுகளை எங்க போவாங்கன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. என்னடா சொன்ன? ஐயோ தாத்தா, அது இல்ல. ஒரு ஆம்பளையோட மனசே ஒரு ஆம்பளை புரிஞ்சுக்க முடியும், ஒரு பொம்பளையோட மனசே ஒரு பொம்பளை புரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி வயசானவங்க மனசை ஒரு வயசானவங்க தானே புரிஞ்சுக்க முடியும். அந்த விதத்துல உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்கன்னு சொன்னேன். நீ சொல்றபடி பார்த்தா வயசானவங்க எங்க போவாங்க? காசி ராமேஸ்வரம் எங்கேயாவது கிளம்பி தான் போவா. மனசு கஷ்டமா இருந்தா கோயில் போலன்னு போவாங்க. வாடே வாவ், அதே தான் தாத்தா, சூப்பர் சூப்பர். ஒருவேளை நீ சொன்ன மாதிரி அந்த ஆளு காசி ராமேஸ்வரம் எங்கேயாச்சும் போயிருப்பாரோ? அது என்னடா அந்த ஆளு வயசுல பெரியவங்க என்ன மரியாதை உனக்கு கொஞ்சம் கூட கிடையாதா? நான் இல்லாதப்ப என்னை பத்தி இப்படிதான் வாயா போயான்னு பேசுவியோ?
தாத்தா அப்படி இல்லை தாத்தா, ஏதோ வாய்க்கு வந்தபடி அப்படியே கொஞ்சம் உழஞ்சிட்டு பாத்துக்க. வயசானவங்களை நான் எப்போ மரியாதை கொடுத்தே பேசுவேன், தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காத ப்ளீஸ். அதான் அவர் என் மாமனார் தானே. சரி விடு, இனிமேட்டு என் மாமனார்னே சொல்லுதே. அந்த மனுஷன் கண்டிப்பா ஏதாவது கோயில் குளம் போயிருப்பாரோ. ஏன்னா அவங்க மக கல்யாணம் நடந்தப்போ அந்த மனுஷனுக்கு இதுல சுத்தமா விருப்பமே இல்லை. நீ சொன்ன மாதிரி அப்ப எங்கேயாவது கோயில் குளம் தான் போயிருப்பாரோ மனுஷத்தை ஏத்துறதுக்காண்டி. இருக்கலாம், அப்படி இருக்கலாம். நீ சொன்னதுக்கு அப்புறம் ஞாபகம் வந்து பாத்துக்க. என் ஃப்ரெண்டு கூட காசில இருந்து டிராவல் ஏஜென்சி வச்சு நடத்திட்டு இருக்கான். அவன் அவனுக்கு எல்லாமே தெரியும். அவன்கிட்ட போட்டோ அனுப்பி வேணா அங்க பார்க்க சொல்லுவா. ஓகே தாத்தா, போட்டோக்கு நான் ஏற்பாடு பண்றேன். கண்டிப்பா அவர் கண்டுபிடிச்சல, கவலைப்படாத. சரி, அது வரைக்கும் நீயாச்சும் உன் பாடாச்சு, உன் பொண்டாட்டி போய் எப்படியாச்சும் நீயே சமாதானப்படுத்திக்க. ஆமா, நீ என்ன இன்னும் கிளம்பாம கிடக்க? ஆம்பளைக்கு கிளம்புறதுக்கு அஞ்சு நிமிஷம் தாத்தா. நான் என்ன போய் வேடி சத்து மாட்டிட்டு வர போறேன். இது ஒரு வேலையா? நான் மாத்திக்கிறேன் விடு. சாப்பாடுல வெளியே தானே ஆர்டர் கொடுத்துருக்கு. ஆமா ஆமா, மொத்தம் ஒரு இருபது முப்பது பேர் தானே, அதனால வெளியே ஆர்டர் கொடுத்துருக்கு. சொன்ன டயத்துக்கு கரெக்டா வந்துடும், நீங்க கவலைப்படாதீங்க. நான் போய் ரெடி ஆகுறேன். அப்படியே மறி கொண்டு என்ன பண்றான்னு பாத்துட்டு வரேன். சரிடா. மறி குழந்தை.
வாங்க வாங்க, இப்பதான் நினைச்சிட்டே இருந்தேன், அதுக்குள்ள வந்துட்டீங்களே. உங்களுக்கு நூறு ஆயிரத்து போக.
அப்படியா? என்ன நினைச்ச என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச? என்னைய தானே நினைச்ச?
ஆமா ஆமா, உங்களை தான் நினைச்சிட்டு இருந்தேன். உங்ககிட்ட பேசணும் பேசணும் பார்த்துட்டே இருந்தேன். ஆனா நீங்க தான் பிஸியா இருக்கீங்களே.
அப்பாடியோ, இப்பயாச்சும் இவளுக்கு என் கூட பேசணும்னு தோணுச்சு. சொல்லு மறி குழந்தை, என்ன வேணும், என்ன வேணும் சொல்லு.
என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க? நான் தான் அன்னைக்கு சொன்னோம்ல, எங்க அப்பாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு?
ம், சுத்தம் விளங்கிச்சு. இங்க பாரு மறி குழந்தை, உன் மனசு எனக்கு புரியுது. கண்டிப்பா மாமாவை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இப்போ எதுக்கு ஒரு தகவலும் எனக்கு தெரியல பாத்துக்க.
என்ன சொல்றீங்க? அப்ப எங்க அப்பா வரமாட்டாரா? கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அந்த மனுஷனை காணல. என் கல்யாணத்தை அவர் கண்ணால பார்க்கல. இந்த தாலி பிச்சு போகும்போதாவது அவர் கண்டிப்பா இங்க இருப்பாருன்னு சொன்னீங்களே, நானும் அதை நினைச்சு சந்தோஷமா இருந்தேன். இப்போ என்ன இப்படி சொல்றீங்க?
இங்க பாருமா மறி குழந்தை, நீ வருத்தப்படாத சரியா? நானும் எனக்கு தெரிஞ்சவங்க இடத்துல எல்லாம் சொல்லிதான் வச்சிருக்கேன். எல்லாருக்கிட்டையும் தேடி தான் பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்க முடியாது. இது என்ன சொல்லு பாப்போம், உள்ளூர் வெளியூர்னு ஏதாவது இருந்தா கண்டிப்பா ஏதாவது கண்டுபிடிக்கலாம். உங்க அப்பா எங்க போனாருன்னு தெரியல, யாருக்கிட்டையும் சொல்லாமலே போயிருக்காரு. கண்டிப்பா ஏதோ வெளியூருக்கு தான் போயிருப்பாரு. தேடி கண்டுபிடிக்க கொஞ்சம் நாள் ஆகும்ல. நீ தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்க.
ஆனா உங்க தாத்தா கண்டுபிடிச்சிருவோன்னு சொன்னாரே. அவருக்கு நிறைய பண பலமும் இருக்கு, ஆள் பலமும் இருக்கு, அப்படி இப்படின்னு சொன்னாரே.
இந்த தாத்தாக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. அவர் பாட்டு வாய் வாத்தி விட்டுட்டு இப்ப நான் தானே மாட்டிட்டு முழிக்க. இவர் யார் இப்படி எல்லாம் சொல்ல சொன்னது? இங்க பாரு மாதிரி கொண்டு பணம் பலம் இருந்து ஆள் பலம் இருந்து என்ன பிரயோஜனம்? அவர் எங்க இருக்காருன்னு பார்க்க வேண்டாமா? ஒரு வாரத்துல எப்படி முடியும்? உலக உருண்டை வேணா சின்னதா இருக்கலாம், ஆனா உண்மையிலே நெசத்திலே அது ரொம்ப பெருசு இல்ல. கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் நாள் ஆகும், டைம் கொடு. எதை நினைச்சு வருத்தப்பட்டுக்காத. இப்ப நடக்க போற ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கட்டும். உங்க அப்பா வந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் பழையபடி சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம். கவலைப்படாத சரியா? அவர் எங்க இருந்தாலும் கண்டிப்பா அவர் நினைப்பெல்லாம் உன் மேலதான் இருக்கும்.
அந்த மனுஷனுக்கு என் மேல அப்புறம் என்னதான் கோவம் தெரியல. எங்க அத்தை சொல் பேச்சு கேட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால இன்னைக்கு வரைக்கும் ஒரு கால் கூட பண்ணி பேசல தெரியுமா? அது கஷ்டமா இருக்கு.
அதெல்லாம் போக போக சரியா போயிடும். நீ என்ன கையில பாலை வச்சுக்கிட்டு குடிக்கலாமா வேணாமான்னு பாத்துட்டு இருக்க? முதல்ல குடி.
அது பசிக்கல.
அப்படிலாம் சொல்லாதே. அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, நீ இன்னைக்கெல்லாம் சாப்பிடாம விரதம் இருந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு எல்லா சங்கமும் சாமியும் சம்பிரதாயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடணும்னு. முதல்ல பாலை குடி. அம்மா தானே வந்து கொடுத்துட்டு போனாவ, குடி.
இதையும் குடிக்காம இருந்தா அப்புறம் நீ பட்டினியா தான் இருக்கணும். பாத்து, நீ பட்டினியா இருந்தா மட்டும் என்ன உங்க அப்பாவை பார்க்க முடியுமா? ஒரு பிரயோஜனமும் இல்ல. கொஞ்சம் டைம் கொடு, கண்டுபிடிக்கலாம் சரியா? இப்போ ஓரளவுக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருக்கு. உங்க அப்பா எங்க இருப்பாருன்னு ஓரளவுக்கு இப்போ எங்களால கெஸ் பண்ண முடியுது. அதனால கொஞ்சம் டைம் கொடுமா, கண்டிப்பா உங்க அப்பாவை கடிச்சிருவோம் சரியா?
சரி.
நீ பால் குடி. அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இன்னும் அரை மணி நேரத்துல இங்க வந்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் வந்துருவாங்க. நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன்.
எங்க வீட்ல இருக்கீங்களா?
ஆமா, இன்னும் தெரியாத மாதிரி கேக்குற. உங்க அத்தை, உங்க மாமா, அப்புறம் பச்சைக்கிளி அக்கா, இவங்கள தானே உங்க சொந்தம். உங்க வீடு சைடு இருக்கிறதே கொஞ்சம் பேர் தானே, அவங்க தான் வருவாங்க.
என்ன அத்தை மாமால வருவாங்களா? அச்சோ, அவங்க வருவாங்கன்னு நான் நினைக்கலையே. அவங்க வந்தாங்கன்னா நான் எப்படி பேசுவேன்? நான் தான் அவங்க கூட இவ்வளவு நாளா பேசாம கோவத்துல இருக்கனே. ஒருவேளை என்ன பத்தி தப்பா நினைச்சுப்பாங்களா? அவங்க கிட்ட நான் எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு பேசுறதுன்னு தெரியலையே. கடவுளே, எனக்கு ஏன் தான் இவ்வளவு கஷ்டத்தை குடிக்கே தெரியல. இப்ப அத்தை மாமா வந்தா வாங்கன்னு சொல்ல முடியல, வராதீங்கன்னு சொல்ல முடியல. இப்ப என்ன பண்றது? அவங்க கிட்ட நான் எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு பேசுறது? எல்லாத்தையும் நினைக்க நினைக்க தலை தான் வலிக்குது. பேசாம பாலை குடிச்சிட்டு அமைதியா உட்காருவோம். வேற என்ன பண்றது, பாத்துக்கிடுவோம்.